சக்தி அவர்களுக்கு ஏபிஜே நண்பர்கள் குழு சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. சக்தி அவர்களுக்கு ஏபிஜே நண்பர்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
மாதானி தொழிலதிபர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Maruthakammaai Gnanamary அம்மாள் துணையோடு சேசுராஸ் உடையார் நினைவாக
VIP நகர் மாதா ஆட்டோஸ் மற்றும் விகாஸ் அவரது அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வெளி விரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா காலை நினைவாக
சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் களமாடி கொண்டிருக்கின்ற சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்களுடைய வீரர் ஜெர்சி நம்பர் 4 அஜி அவர்களுக்கு பிறந்த தினம் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் கண்ணதாசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஏவுகணை நாயகர் டாக்டர் APJ Abdul Kalam அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதக்கம்மாய் ஞான மேரியம்மாள் துணையோடு சேசுராஸ் உடையார் நினைவாக VIP நகர்
மாதா ஆட்டோஸ் மற்றும் விகாஸ் அவரது அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வெளி விரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா காலை நினைவாக
சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஞான மேரியம்மா துணையோடு
சேசுராஜ் உடையார் நினைவாக VIP நகர் மாதா ஆட்டோஸ் மற்றும்
விகாஸ் அவரது அப்புகாலை
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வெளி விரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாயில்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாத்தாளி தமிழரசன் விநாயகம் பிரதர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
அப்ப மாட்டை அடிச்சாராதீங்க.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
காலை நேரத்திலே கண்களுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருத கம்மா ஞான மேரி அம்மாள் துணையோடு சேசுராஜ் உடையார் நினைவாக
VIP நகர் மாதா ஆட்டோஸ் மற்றும்
விகாஸ் அவரது அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வெளி விரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா காலை நினைவாக
சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி கலைச்செல்வம் சக்தி அம்பலம் அவரது சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா. அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் வெளிவீரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா காலை நினைவாக
சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள்
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
காலையினுடைய உரிமையாளர் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அப்ப பிஜேபி நண்பர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கி வெளியில போயிட்டு இருந்தீங்கன்னா கேப்டன் ஒரு ஆளே வருவாங்க. எல்லாரும் இந்த பரிசு வாங்கிட்டு போயிருங்க. அப்ப மாந்தாளி தமிழரசன் சார்பாக காயாவோடை காசிக்கோனார் நினைவாக மலைச்சாமி அவரது கொம்பன் காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அச்சங்குடி ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக்.
சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி ஐயனார் குழு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க.